Hi friends, welcome back to our channel French Friend. இன்று நாம் தினமும் வெறும் 45 ரூபாய் சேமித்து 25 லட்சம் ரூபாய் முதிர்வு தொகையாக பெறலாம் என்று சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, தினமும் வெறும் 45 ரூபாய் சேமித்து 25 லட்சம் ரூபாய் பெறப்போகிற ஒரு திட்டத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த திட்டம் LICன்னு சொல்கிற லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவால் வழங்கப்படுதுங்க. LICயை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நல்லாவே தெரியும். இது ஒரு நம்பகமான நிறுவனங்க, அதுவும் அரசாங்கத்துடையதுங்க. இந்த LICயில் தான் இப்போ இந்த திட்டத்தை வழங்குறாங்க. இந்த திட்டத்தின் பெயர் Jeevan Anand திட்டங்க. இந்த திட்டத்தில் ஒருவர் சேர்ந்து தினமும் 45 ரூபாய் என்ற விகிதத்தில் மாதத்திற்கு தோராயமாக 1300 ரூபாய் வருங்க. அதன்படி மாதம் மாதம் சேமித்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் முடிந்தவுடன் நம்மளுக்கு முதிர்வு தொகையாக இந்த 25 லட்சம் ரூபாய் முதிர்வு தொகையாக வழங்குறாங்கங்க. இந்த திட்டம் LIC, அதாவது கவர்மெண்ட் பேக்டு திட்டம்ன்றதுனால நம்மளுடைய பணத்திற்கு 100% பாதுகாப்பு உண்டுங்க. ப்ளஸ்ஸு இது இப்போ ஒரு சேமிப்பு திட்டம். அதனுடன் மட்டுமில்லாமல் சிறப்பாக இது ஒரு ஆயுள் காப்பீட்டு திட்டமாக இருக்குதுங்க. இந்த ஆயுள் காப்பீட்டு திட்டம்னு சொல்லும்போது இது ஏன் சிறப்புன்னு சொன்னால், இதில் ஒருத்தர் ஆரம்பித்து 1300 ரூபாய் என்ற வகையில் மாதம் மாதம் செலுத்தி சேமித்து வருகிறார்னு வச்சிங்களேன். சேமிப்போடல்லாமல் அவர் சேமித்து வருகின்ற காலங்களில் அவருக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு அவர் இறக்க நேரிட்டால் இதற்கு அவர் இன்சூர் பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா ஒரு தொகை, அந்த தொகையும் ப்ளஸ் போனஸாக அவருடைய குடும்பத்திற்கு வழங்கப்படுதுங்க. அதனால தான் இவர் சேமிச்சுன்னு இருக்காரு. அதே நேரத்தில் அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னாக்கா அவருக்கு அந்த தொகையும் கிடைக்குதுங்க. அது ஒரு சிறப்பு. கூடுதல் சிறப்பாக இதில் எந்த இன்சூரன்ஸ்லையும் இல்லாத அளவிற்கு ஆக்சிடென்ட் மூலமாக அவருக்கு விபத்து ஏற்பட்டு இறந்து விட்டாலும் விபத்து ஏற்படுகையில் அவருக்கு உயிருக்கு அல்லாமல் மற்ற உடல் உறுப்புகளில் ஏதாவது பங்கம் ஏற்பட்டு இழந்து விட்டாலோ அதற்கு ஹாஸ்பிட்டல் செலவுகளையும் கொடுத்து அதற்குண்டான ஈட்டுத் தொகையும் இன்ஸ்டால்மெண்ட் முறையில் கொடுக்கப்படுதுங்க. அதுதாங்க இதில் உள்ள சிறப்பு திட்டம். இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் சேரலாம், எப்படி சேரலாம், இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன எல்லாவற்றையும் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த திட்டத்தில் சேரும் ஒருவர் எப்படி 25 லட்சம் ரூபாய் பெறலாம் என்பதை நாம் விரிவாக பார்ப்போங்க. உதாரணமாக நான் மேலே சொன்னபடியே டெய்லி 45 ரூபாயினும் போது மாதாந்திரமாக அவருக்கு 1358 ரூபாய் கட்ட வேண்டி வருது. எனவே அந்த தொகையை அவர் மாதா மாதம் கட்டுகிறார். வருடாந்திரமாக பார்த்தீங்கன்னா அவர் கட்டுற தொகை 16,300 ரூபாய்ங்க.
ஆனால் டோட்டலாக அவர் 35 வருஷம் கட்டினாருன்னு சொன்னால் 5,70,500 ரூபாய் தாங்க அவர் கட்டுறாரு இந்த திட்டத்தில். ஆனால் அவர் இறுதியாக பெறுகின்ற தொகையோ 25 லட்சங்க. அவர் கட்டுறது 5,70,000, ஆனால் பெறுறது 25 லட்சம். இதை எப்படி கொடுக்குறாங்கன்றது டீட்டெயிலாக நம்ம பார்ப்போங்க. இதுக்கு அவர் இந்த திட்டத்தில் எடுக்கிற காப்பீட்டு தொகை, அதாவது இன்சூர்டு அமௌண்ட், ஏற்கனவே நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இறப்பு அதெல்லாம் சொன்னீங்களா, அதனால அது காப்பீட்டு தொகைன்றது முக்கியங்க. அந்த காப்பீட்டு தொகையை 5 லட்சம் ரூபாய்க்கு எடுக்கிறாரு இதில். அப்புறம் 5 லட்சம் ரூபாய்க்கு அவர் இதை எடுத்துட்டு அவர் இதை கட்டி வரும்போது அவருக்கு போனஸாக இந்த திட்டத்தில் 8,50,000 ரூபா கொடுக்குறாங்க. மேற்கொண்டு அவருக்கு இறுதி கூடுதல் போனஸாக 11,50,000 ரூபாய் கொடுக்குறாங்க. எனவே அவர் எடுத்த காப்பீட்டு தொகை 5 லட்சம், Bonus 8,50,000, இறுதி கூடுதல் Bonus 11,50,000, இவற்றையெல்லாம் கூட்டுகையில் அவருக்கு மொத்தமாக 25 லட்சம் கிடைக்குதுங்க. இப்போ இதனுடைய சிறப்பு அம்சம் என்ன, அதனுடைய விவரத்தை பார்ப்போங்க. இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச காப்பீட்டு தொகை ரூபாய் 1 லட்சங்க. அதிகபட்ச தொகைக்கு உச்சவரம்பு கிடையாது, எவ்வளோ வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? குறைந்தபட்ச காப்பீடுன்னு சொல்கிற 1 லட்சம்னா நம்ம மேலே சொன்ன 25 லட்சம் பெறுவதற்கு ஒருத்தர் அவர் காப்பீடாக 5 லட்சம் ரூபாய் எடுக்கிறார். நான் சொன்னது இந்த குறைந்தபட்சம் 1 லட்சம். எனவே இதில் வித்தியாசம் ஏன் வருதுன்னா, உங்களுடைய வசதிக்கும் உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நீங்கள் இந்த திட்டத்தில் மினிமமாகவும் 1 லட்சமாகவும் வச்சுக்கலாம். அதற்குண்டான முதிர்வு தொகை தான் பெறுவீங்க. 5 லட்சமாக காப்பீட்டு தொகை நீங்கள் வச்சுக்கும் போது அதற்குண்டான முதிர்வு தொகையாக அந்த காலகட்டத்துக்கு, அதாவது 35 வருடம் வைத்திருந்தீர்கள்னா உங்களுக்கு 25 லட்சம் கிடைக்கும். அதனால் இது வந்து ஒரு உங்களுக்கு தகுதியான வகையில் நீங்கள் வடிவமைத்து கொள்ள முடியும் இந்த திட்டத்தில் உங்களுடைய வசதிகளை வாய்ப்புகளை பொறுத்துங்க. அடுத்தது இதில் பாலிசி காலம்னு பார்த்தீங்கன்னா 15 முதல் 35 ஆண்டுகள் வரை பாலிசி காலமாக வச்சுருக்காங்க. வயது தகுதின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 50 வயது உள்ள வரை. கட்டணம்னு பார்த்தீங்கன்னா மாதமாகவும் கட்டலாம், காலாண்டுன்னு சொல்கிறா 3 மாதத்துக்கு ஒரு முறையும் கட்டலாம், ஆண்டுக்கு ஒரு முறையும் கட்டலாங்க. ஆண்டுக்கு ஒரு முறைன்னு கட்டும்போது உங்களுக்கு 0.5% இல்லைன்னா 1% நீங்கள் கட்டுற ப்ரீமியம் தொகை, அதாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி கட்டுங்க பார்த்தீங்களா 16,300ன்னு, அதாவது 47 ரூபாய் டெய்லின்னும் போது மாதத்துக்கு 1350 ரூபாய் தோராயமாக வருதுன்னு சொன்னால் வருஷத்துக்கு 16,300ன்னு அதில் உங்களுக்கு 1%ன்னும் போது அந்த தொகை உங்களுக்கு குறையும், இல்லைன்னா 0.5% போது அந்த தொகை குறையும். மேலும் இதில் டிடிஎஸ் மூலமாக நம்மளுக்கு வரிச்சலுகையும் உண்டுங்க. அடுத்ததாக இதில் விபத்தினால் மரணம் ஏற்படும் போது கூடுதலாக இயற்கை மரணத்திற்கு அப்பால விபத்தினால் மரணம் ஏற்படும் போது கூடுதலான தொகையும் இதில் கிடைக்குதுங்க. அடுத்தது இன்வாலிடிட்டின்னு சொல்கிற இயலாமை ஏற்பட்டாலும் உடல் ஊனங்கள் ஏற்பட்டாலும் நம்மளுக்கு இதனால் பலன் பெறலாங்க. அதுக்கு நம்மளுக்கு இதில் பணம் கிடைக்குங்க. கிரிட்டிக்கல் பயனர்னு சொல்கிற நம்ம ஹாஸ்பிட்டல் சார்ஜஸ் அந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் சார்ஜஸ்க்கும் இதில் ஒரு கணிசமான தொகை இன்ஸ்டால்மெண்ட் வகையில் கொடுக்கறதுக்கு இதில் இந்த திட்டத்தில் வகை இருக்குங்க. மேலும் இதனுடைய அட்வான்டேஜஸ்ன்னு சொல்கிற நன்மை போன்றவற்றை நான் இதில் விளக்கமாக சொல்கிறேங்க. இதில் வந்து பாதுகாப்பான திட்டங்க. இது கவர்மெண்ட் பேக்டுன்றனால பாதுகாப்பு, நம்மளுடைய பணத்திற்கு பாதுகாப்பு. ரெண்டாவது, இந்த திட்டத்தில் பாலிசி ஹோல்டராக இருக்கவர் திடீர்னு இறந்துட்டாருன்னா அவருக்கு இறப்பு தொகையாக அவர் சம் அஷ்யூர்டு, அதாவது காப்பீட்டு தொகை எவ்வளோ எடுத்திருக்காரோ அந்த காப்பீட்டு தொகைக்கு 125% அடிஷ்னலாக போனஸும் அவங்களுடைய ஃபேமிலிக்கு கொடுத்துருவாங்க இந்த திட்டத்தில். திட்டம் ஒரு நம்பகமான முதலீட்டு திட்டம். மற்றபடி அடுத்தது நெகிழ்வான திட்டம்னு சொல்கிறாங்க. நெகிழ்வுன்னு சொன்னால் மாதமாகவும் கட்டிக்கலாம், 3 மாதத்துக்கு ஒரு முறையும் கட்டிக்கலாம், வருஷத்துக்கும் கட்டிக்கலாம். அதே டைமில் ஒரு தவணை கட்ட தவறிட்டோம்னா நம்ம அதுக்கு உண்டான ஃபைன் மாதிரி சின்ன அமௌண்ட்டுகளை கொடுத்து அதை நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாங்க, விட்டு போகாது. அது கூடுதலாக இந்த திட்டத்தில் பாலிசி சரண்டர்னு சொல்லிட்டு 2 வருடம் கழித்து பாலிசியை சரண்டர் பண்ண முடியுங்க. ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நம்மளால் தொடர்ந்து பண்ண முடியலன்னா அதற்குண்டான திட்டமும் இதில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் செய்ய வேணாங்க. ஏன்னா இது குறைந்தபட்ச காசில், அதாவது ஒரு நாள் ஒரு டீ குடிக்கிற காசில் நாம் சேர்த்து வர பணம் 30, 50, 45 ரூபாவை சேர்த்து மாதம் சேமித்து வச்சு அதன் மூலமாக ஒரு பெரிய தொகையை பெற ஒரு அற்புதமான திட்டங்க. இதில் ஆயுள் காப்பீடு திட்டமாகவும் இருக்குது, ஒரு சேவிங்ஸாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை வெல்த் கிரியேஷன்னு சொல்லுவாங்க. அதனால் 25 லட்சத்தை நம்ம பெற முடியுங்க. அதனால் இது தொடர்ந்து இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறலாங்க. அடுத்தது இந்த திட்டத்தை எப்படி சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று LIC வெப்சைட்டில் போட்டு நீங்கள் இதில் சேர்ந்துக்கலாங்க. அல்லது உங்கள் ஏரியாவில் ஏஜென்ட் இருப்பார், LIC agent, அவர் மூலியமாகவும் இந்த திட்டத்தை தொடங்கலாங்க. இந்த திட்டத்தை தொடங்குறதுக்கு எப்பவும் போல் உங்களுக்கு ஆதார் கார்டு, நீங்கள் இருக்கிற அட்ரஸ் ப்ரூஃபு, 2 ஃபோட்டோகிராஃப்ஸு, பேன் கார்டு வச்சிங்கன்னா பேன் கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் சேர்ந்துக்கலாம். இந்த திட்டம் ரொம்ப பயனுள்ள திட்டங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற நிதி சம்பந்தப்பட்ட, அதாவது ஃபைனான்ஷியல் வீடியோஸ்க்கு நம்ம FRENCH FRIEND subscribe பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் தெரிவிங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கிளியர் பண்ணுறேங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.